Delta Weatherman Hemachander வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். பிப்ரவரி 2, 2025 விரிவான அறுவடை கால வானிலை அறிக்கை. இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். தற்போது வானிலை அமைப்பு பொறுத்தளவிற்கு வறண்ட வாடைக்காற்றின் ஊடுருவல் தமிழகத்தில் காணப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் வறண்ட வானிலையே தொடரும் என எதிர்பார்க்கப்படுது. பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல ஒட்டுமொத்தமாக 12 மாதங்களில் பிப்ரவரி மாதம் தான் ஒரு வறண்ட வானிலை இருக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் மழைப்பொழிவு மிக குறைவாக இருக்கக்கூடிய மாதமாகவும் இருந்து வருகிறது. அந்த வகையில இந்த வருடமும் மழைப்பொழிவு குறைவாக தான் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக அடுத்த 20 நாட்களுக்கு தமிழகத்தில் வறண்ட வானிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுது. அனைத்து மாவட்ட விவசாயிகளுக்கும் அறுவடை பணிகளுக்கு சாதகமான ஏதுவான சூழல் உருவாகும். இரவு நேரத்திலையும் அதிகாலை நேரத்திலையும் பனிப்பொழிவு காணப்படும். பகல் நேரத்துல பகல் நேர வெப்பநிலை படிப்படியாக உயரத் தொடங்கும். அதே போல பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். என்னதான் இரவு நேரத்துல பனிப்பொழிவு இருந்தாலும் பகல் நேர வெப்பநிலையும் படிப்படியாக தமிழகத்தில் உயரத் தொடங்கும். இதன் விளைவாக தமிழகத்தின் அனைத்து மாவட்ட விவசாயிகளும் டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் என அனைத்து மாவட்ட விவசாயிகளும் தங்களது அறுவடை பணிகளை துரிதப்படுத்தலாம். தாராளமாக எந்தவித மழை அச்சமும் இன்றி நீங்க அறுவடை பணிகளை மேற்கொள்ளலாம். அறுவடை செய்யும் தானியங்களை உலர்த்தும் பணிகளையும் மேற்கொள்ளலாம். அதே போல குளிர்கால பயிர்கள் விதைப்பவர்களும் விதைப்பு பணிகளை மேற்கொள்ளலாம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த 20 நாட்களுக்கு தமிழகத்தில் மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் இம்மாத இறுதி நாட்கள்ல ஓரிரு நாட்கள் லேசான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த மழைப்பொழிவும் பாதிக்கும் மழையாக அமையாது. அறுவடை பணிகளை தொடர்ந்து தங்களுக்கு ஏற்றவாறு திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். நன்றி.